வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்னும் கூட நாங்கள் கிளிநொச்சியிலிருந்து கிழக்கு மாகாணம் நோக்கி ஒரு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த கிழக்கு மாகாணம் பயணம் என்பது எனக்கு இது இரண்டாவது தடவை அனுபவத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கிழக்கு மாகாணங்களிலே நிறைய இடங்கள் இருந்தாலும் கூட அங்கே குறிப்பிட்டு சொல்லத்தக்க இடங்கள் நிறையவே இருக்கின்றன. அந்த வகையிலே சித்தாண்டி என்னும் கிராமத்துக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். உண்மையிலே காலையில் விடிய இங்கே வலிக்கிட்டது மூன்று மணி, அதிகாலை மூன்று மணிக்கு வலிக்கிட்டாங்கள். அந்த இடத்தை போய் சேர்வதற்கு எங்களுக்கு சரியாக ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் ஆயிற்று. அவ்வளோ ஒரு தூரமான இடம். மிகவும் ஒரு அழகிய இயற்கை காட்சிகளை கண்டு ரசனையோடு நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தோம். உண்மையிலே இது என்னென்னு சொன்னால் ஒரு படப்பிடிப்புக்காக, ஒரு டாக்குமெண்ட்ரி ஆவணப்படுத்துவதற்காக நாங்கள் சென்றிருந்தோம். உண்மையிலே இந்த இடங்களை பார்க்கும்போது நிறைய இடங்கள் இருக்கின்றன எமது இலங்கையில். அதுவும் குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே அதிகளவான ஒரு அழகான பிரதேசமாக இருக்கின்றது என்பது உண்மையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் என்னதான் ஆயிரம் இருந்தாலும் இவ்வாறு இவ்வாறான ஒரு பயணங்களை மேற்கொள்வது என்பது மிகவுமே ஒரு சௌகரியமான ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் எல்லா நேரத்திலும் அந்த பயணத்தை மேற்கொள்வது என்பது மிக மிக கடினமானதாகத்தான் இருக்கும். அது வந்து அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது அந்த பயணங்கள் மேற்கொள்ளிக்க நாங்கள் இவ்வாறான இடங்களை பார்த்து கொண்டு போவது உண்மையிலே ஒரு சுவாரஸ்யமான விடயமும் ஒரு மனதுக்கு நிம்மதியாக இருந்தாலும் கூட, ஆனால் உண்மையிலே இந்த இடங்களை பார்க்க போகும்போது ஃபேமிலியாக குடும்பமாக சென்றால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும் என்று தான் தோன்றுகிறது. இப்போதைய காலகட்டத்தில் வந்து இந்த இடங்களை பார்த்து எமது இடத்திலேயும் இவ்வளவு ஒரு அழகான இடங்கள் இருக்கின்றன, இதை எமது சௌரங்கள், பிள்ளைகள், குடும்பத்தினருடன் சேர்ந்து இதை பார்ப்பது என்றது மிகவும் ஒரு சந்தோஷமான விடயம். அந்த பாக்கியம் எனக்கு இதுவரை கிடைக்கவில்லை ஃபேமிலியோடு போவதற்கு. உண்மையிலே இந்த புற பாலங்கள் ஒவ்வொன்றுமே மிகவும் அழகாக இருந்தது. மிக லோங்கான பா நீளமான பாலங்கள், அழகான ஒரு இன்னொரு ரம்மியமாக இருக்கிற பாலங்கள். இந்த உண்மையிலே இந்த வாகனத்தில் போகும்போது இந்த பாலங்கள், இங்கத்தை பாலங்கள், அதாவது வடமாகாணத்தை பொறுத்தவரை பாலங்கள் அதிக அளவு இல்லை. அதிக பாலங்கள் இருந்தாலும் கூட சிறிய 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 பாலங்கள் தான் இருக்கும். அந்த வகையில் அப்படி இருக்குது. இங்கே நாங்கள் சித்தாண்டி என்னும் கிராமத்துக்கு போவதற்கு இடையிலே நிறைய பாலங்கள், நிறைய பாலங்களை லாங் ட்ரிப்பான பாலங்கள், அதாவது வந்து தூரமான பாலங்கள் இருக்கின்றது. அந்த பாலத்தினூடாக போகக்கூடிய வித்தியாசமான உணர்வு வரும். அவ்வாறு இவ்வாறான பாலங்கள், அதாவது வந்து தூரம் கூடிய பாலங்கள் கிழக்கு மாகாணத்தில் அதிகமாக இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் என்றும் பார்த்திருக்கிறேன். உண்மையிலே இந்த பாலங்களூடாக போய்க்க பல அனுபவங்களை பெறக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
தற்போது நாங்கள் கிழக்கு மாகாணம் நோக்கி ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இங்கே கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு சித்தாண்டி என்ற இடத்துல வந்திருக்கிறோம். இங்கே சித்தாண்டியில் வந்து நாங்கள் ஒரு தெரிந்த நம்ம அன்பர் வீட்டை வந்து நாங்கள் அவரோட சாப்பிட போகிறோம். வாங்க, எப்படி சாப்பாடு இருக்குது அவரை பற்றி கதைப்போம். இதுதான் அந்த அன்பிட்ட வீடு பாருங்கள். கிழக்கு மாகாணத்தை நோக்கி ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டு இப்போ நாங்கள் சித்தாண்டிக்கு தான் வந்திருக்கிறோம். சரி, இப்போ நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் வந்திருக்கிறோம். கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு சித்தாண்டி நகரத்தில் அந்த இந்த பேர் ஆ சிவனி அண்ணன் வீட்டு தான் வந்திருக்கிறோம்.
சிவநீதன்.
பாருங்கள், இப்போ மதிய சாப்பாடு ரெடி ஆயிட்டுது. இங்கே அண்ணா கத்திரிக்கணும்
கை.
பார்ப்போம். கிழக்கு மாகாணத்தில் இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தடவை, இவ்வளோ இந்த வயசுக்கு ரெண்டாவது தடவை நான் இங்கே கிழக்கு மாகாணம் நோக்கி வந்திருக்கிறேன், சாப்பிட்றேன். பாருங்கள், சாப்பிட பாருங்கள் அப்படி.
ஆ, இந்த அப்படி.
ஓகே சிவனேசன் வணக்கம்.
ஓய், வணக்கம் வணக்கம்.
ஓகே, சோத்த போடுங்க. வெள்ளை இது இங்கே கூட இந்த வெள்ளை ரைஸ் தானே?
ஆ
இதுதான் அநேகமாக கூட நான் சமைக்கிறேன் அப்படியா?
ஆ இங்கே வெள்ளை குத்தரிசி.
வெள்ளை குத்தரிசி.
ஆ வெள்ளை அரிசி.
ஆ, இதாங்க உங்கள் இடத்துல வெள்ளை அரிசி சொல்லுவாங்க, வெள்ளை அரிசின்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்போ சமையல் வேலைக்கே முடிஞ்சுதா?
சமையல் இப்போ முடிஞ்சிருக்கு.
ஓகே, இங்கே அக்கா நீட்டாக கறியெல்லாம் கொண்டு வரா. ஓகே, எங்க
எங்க சத்யா
நீ என்ன எடுக்கிறாள்?
ஓகே, உங்களை எடுக்கிறேன், உங்களை எடுக்கிறேன்.
படிச்சிருங்க.
ஓகே, ஆனால் நீட்டாக சிவன் பார்த்தீங்களா போடுற ஸ்டைலை பார்த்தீங்களா எப்படி சாப்பாடு சொல்லி? ஆ ஓ,
நான் கொண்ட கட்டெல்லாம் நடத்துறாங்க. அவங்க கொண்டெல்லாம் நின்றுக்கிற கூடாது.
இல்லை அந்த கரண்ட் பிடிக்கிற ஸ்டைலை பார்க்க விளாங்குது எப்படின்னு சொல்லி. இது என்ன கறி? என்னது இது?
இது கீரை.
கீ மசி கீரை மசியல் அப்படியா?
ஆ
Right, okay
என்ன சொல்லுவாங்க?
ஓகே. இங்கே தண்ணியெல்லாம் பற்றி நீட்டாக தான் சாப்பாடு போடுறாரு சிவனேசன். இவர் தான் சிவனேசன், கிழக்கு மாகாணத்தில் ஒரு முக்கிய நபர். இது என்ன கறி? என்ன
இது வெண்டி கத்தரிக்காய்.
கத்திரிக்காய்?
வெள்ளை வெள்ளை வெள்ளை.
பால் வெள்ளைக்கறி. ஆ right, okay ஓகே.
வாங்க அண்ணா. சரிண்ணா.
ஓ
ஓ
சாப்பிடுங்க.
சாப்பாடு
சாப்பாடு சரி.
என்ன சாப்பிடுவீங்களா?
ம் ஓ சிக்கன்
சிக்கன் சாப்பிடுவீங்களா?
நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம், எதையும் கழிக்க மாட்டோம்.
இல்லை, வீடியோ ரெக்கார்ட் ஆகுது எனக்கு.
நடுங்க நடுங்க நடுங்கோ, கடைசி நேரத்தில் அதை எடுத்து வைங்க, தேவைப்படும்.
ரைட், அடுத்தது இது சிக்கன் வித்தியாசமாக இருக்கு, கலர் நல்லா இருக்கு பார்க்க.
சிக்கன் ஆ
ஆனால் சிக்கன் இது உங்களை நீங்கள் வ வேண்டி வச்சுருக்கீங்களா இல்லை உங்களை?
வேண்டி தான்.
ஆ, சிக்கன் ரெண்டு மூணு இருக்குது, ப்ராய்லர் இருக்குது, பேரண்ட்ஸ் இருக்குது, கல்வெட்டு இருக்குது. நீங்கள் எது சமைக்கிற கூட?
நாங்கள்
கல்வெட்டா?
ம் வெள்ளை.
ப்ராய்லர். ஆ
ம்
தண்ணி தண்ணி.
ஓகே ஓகே, இந்தாங்க.
நான்
சரி, அண்ணாக்கெல்லாம் சாப்பிட வழி கட்டினா இப்போ நான் சாப்பிட போகிறேன். எனக்கும் பசிக்குது தான். ஆனால் நீங்களும் சாப்பிடுங்க. அண்ணா அண்ணா உங்களோட பேர் என்ன சொல்லுங்க?
யோ யோ சித்தாண்டி.
யோகா. நீங்கள் சித்தாண்டி தானே?
யோ
ஆ, சித்தாண்டி. இதுக்கு இந்த டியூஷன், டிஎஸ் டியூஷன் இதுக்கிட்ட சித்தா மூணாங்க.
யோ சித்தாண்டி மூன்றாம்.
யோகா. Right, okay. தெரியுமா நினைக்கிறேன் ரசர் உங்களோட அண்ணா நினைக்கிறேன். ஓகே, பார்ப்பேன். ரைட், ஒரு சிறப்பான விருந்து நடந்துன்னு இருக்கீங்க. சிறப்பான மதிய உணவு.
சிவனோட கையால
சிவசன் என்ன கையா? சிவசன் உண்மையை சொல்லுவாங்க, யார் சமைச்சது? நீங்களா அக்காவா?
அக்கா.
சொல்லி சொல்லாங்க. அக்கா யார் சமைச்சது? அண்ணா நீங்களா? அண்ணா அந்த கமான்.
ஆ காந்த நகரம் சொல்லுங்க.
நான் காந்தி நிமிஷம் காந்தி நிமிஷம். இது வேறு லெவல் சாப்பாடு. இங்கே கடையை விட நெருப்பாக தான் இருக்குங்க. முட்டையெல்லாம் வச்சு அப்பளம் பொரியல்.
என்ன கதிரையை பார்த்த மாதிரி கேட்கணும் உங்களுக்கு.
ஆ சாப்பாடு டேபிளை பார்க்க வித்தியாசமாக இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க?
வாங்க வாங்க இங்க வா.
சரி சரி சாப்பிடுங்க.
இல்லை இல்லை சாப்பிடு.
இவர் கபில் அண்ணன், எங்களோட வட மாகாணத்துக்கான ஒரு முக்கிய நபர்.
இவன் இப்போ வந்து இது கிளாஸ்மேட் தான்.
அவர் அவர் தீபண்ண வடகிழக்கான ஒரு முக்கிய நபர்.
இன்னும் தரப்படலை ஸ்கூல்.
இந்த செல்வண்ண இதில் ஒரு முக்கிய நபர் தான்.
ஆனந்த் விவேகானந்தர் சாப்பிட்டு.
ஓகே, நான் பசிக்கு சாப்பிட மதிய சாப்பாடு நிறைவு செய்து கொண்டு மீண்டும் நாங்கள் கிளிநொச்சி யாழ் நகரை நோக்கி நகர வழிகிட்டு இருக்கிறோம். உண்மையில் வரும்போது மிகவும் ஒரு சௌகரியமாக இருந்தது. என்ன கவலை என்று சொன்னால் அங்கே நின்று அந்த இடங்களை பார்க்கல என்ற ஒரு கவலை தான். உண்மையிலே அது இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் நிச்சயமாக அந்த இடங்களை பார்த்து அந்த மக்களோடு இன்னும் நெருக்கமாக பழகி உண்மையிலே அந்த அங்கத்தை வாழ்வியலையும் நாங்கள் பதிவேற்றுவோம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.